ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா கறி மீன் நல்லா சாப்பிட்டு அழுத்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரசமோ இல்லை லைட்டாக ஒரு தால் வச்சு சாப்பிடணுன்ற மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சீரியஸாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா grill chicken எல்லாம் தோத்தே போயிரும்னு சொல்லலாங்க. சுட சுட சாதத்தோடு இதை நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா 3 கத்திரிக்காய், 2 தக்காளி, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரொம்ப முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம சுட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கத்திரிக்காய் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நிறையா பேர் வந்து அந்த பர்பிள் கலர் கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா அது வந்து கல் மாதிரி இருக்குங்க. அதுவே நீங்கள் இந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு சுட்டிங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கொல கொலன்னு ஆயிரும். ஸோ நம்ம வந்துட்டு பிணைகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். விதைகளும் பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக இருக்கும். இதுவே நீங்கள் வேறு கத்திரிக்காய் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக வேகாது, ஒரு மாதிரி அப்படியே கெட்டியாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க இந்த ரெசிபிக்கு. இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மேலே நம்ம கொஞ்சம் எண்ணெயை தடவிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டுடலாம். 3 கத்திரிக்காயிலையும் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சுடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது கத்தியில் எதையாவது குத்திட்டு இந்த நெருப்பில் நல்லா நம்ம வாட்டிக்கலாம். நீங்கள் மேலே வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு இருக்கணும். அந்த மாதிரி பாருங்கள், இப்போ அமுத்துனாலே அப்படியே அந்த ஸ்கின் உள்ளே போகுது பார்த்தீங்களா? இந்த பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா இந்த நெருப்பில் வந்துட்டு கத்திரிக்காவை நான் சுட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட தோலெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இந்த நெருப்பில் சுட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து நம்ம பிசைகிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கத்திரிக்காவையும் தக்காளியும் வந்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த காஞ்ச மிளகாவையும் சுட்டுக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தையும் லைட்டாக நம்ம வந்துட்டு சுட்டா போதும். அந்த மேலே இருக்கிற அந்த தோல் வந்து கருகுச்சுனாலே நமக்கு உள்ளே வந்து வெங்காயம் நல்லா அதோட மனம் பச்சை வாடை போய் நல்லாயிருக்கும். இப்போது ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே அந்த கத்திரிக்காய் அப்புறம் தக்காளி இதோட தோல் எல்லாமே நம்ம பிரித்து எடுத்துடலாம். தோலை பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த காஞ்ச மிளகாவை உடச்சி போட்டுக்கலாம். நம்ம நல்லா சுட்டுட்டோம்னாலே அந்த மிளகா வந்துட்டு உடையும். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து கடைஞ்சிடலாம். இல்லை நீங்கள் கையிலே வந்து மசிச்சாலும் சரி. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறமா நாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த புளி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்துட்டு இதில் கொட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம சுட்டு எடுத்து வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு லைட்டாக ஒரு கிளறி கிளறிக்கலாம். அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம அதில் வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரே ஒரு கிளறு கிளறிட்டு இதை உடனே சாப்பிடாம ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த புளியில் வந்துட்டு இந்த தக்காளி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெங்காயம் இதெல்லாமே நல்லா ஊறிட்டு சுட சுட சாதத்தோட, அப்படி இல்லைன்னா வந்துட்டு முந்தின நாள் செஞ்ச சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு நெக்ஸ்ட் டே அதில் கூட இதை வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.